இலங்கை ஆண்ட தமிழ் மன்னருள் சிறந்த சிவபக்தன் இராவணன். இராவணன் வரலாற்றில் ஒரு விதமாகவும் இலக்கியத்தில் வேறொரு விதமாகவும் எடுத்து காட்டப்படுகிறார். இலக்கியத்தை எழுதுகிற புலவர் அவருடைய விருப்பு வெறுப்புகளை புகுத்துவது இயல்பு. கற்பனையின் கதாபாத்திரங்களை அமைத்து கருத்துக்களை புகுத்துவதில் எந்தவித தவறுகளும் இல்லை. ஆனால் வரலாற்றில் நல்ல குணமுடைய ஒருவரை தீய குணமுடையவராக காட்டும் போதே சிக்கல் ஏற்படுகிறது. ஒரு இலக்கியத்தின் இலக்கிய நயம் அணிகளை பிரித்து படிக்கும் நபர் அதில் உள்ள பொய்களை கவனிப்பது இல்லை. மாறாக அந்த இலக்கியத்தின் மாயாஜாலத்தை உண்மை என கருதி அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி சென்று விடுகின்றனர். இதுதான் ராவணனுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. ராமாயணத்தை பற்றி நன்கு தெரிந்த ஒருவரிடம் ராவணன் நல்லவன் என சொன்னால் கண்டிப்பாக அதை அவர் ஏற்றுக்கொள்ள மறுப்பார். ஆனால் உண்மை இதுதான். வடக்கே வாழ்ந்த ஆரியருக்கும் தெற்கே வாழ்ந்த தமிழருக்கும் உள்ள பகைதான் ராமாயணம். ராமாயணத்தில் தமிழர்களே அனைத்திலும் சிறந்து விளங்கினர். எனவே அவர்களை அழிக்க நடத்தப்பட்ட யுத்தமே ராம ராவண யுத்தமாகும். லிங்கேஸ்வரன், சிவபாதக சேகரன், ராவணேஸ்வரன் என்பன ராவணன் மிக பெரிய சிவபக்தன் என உணர்த்தும் பெயர்களாகும். கைகேசி என்னும் தமிழ் அரசகுமாரி வஜ்ரபாகுவை சூடி ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகையை பெற்றெடுத்தாள். பெயர்கள் எல்லாம் அவர்களுடைய உண்மை பெயர்கள் கிடையாது. பெயர்கள் அவர்களுடைய பகைவர்களினால் அளிக்கப்பட்ட பிரபலமான பெயர்களாகும். இவர்களுடைய உண்மையான பெயர்கள் சிவதாசன் என்னும் ராவணன், பரமன் என்னும் கும்பகர்ணன், பசுபதி என்னும் விபூஷணன், உமையம்மை என்னும் சூர்பனகை. இலங்கையின் இதுதான் காலப்போக்கில் இவருக்கு பத்து தலை ராவணன் என பெயர் வர காரணமாகும். பத்து கிரீடம் சூட்டப்பட்டதனால் இவர் தசத்ரியுகன் எனும் பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறார். இவர் பத்து கலைகளிலும் பெரும் தேர்ச்சி பெற்றிருந்தார். அவை ஆடல் கலை, பாடல் கலை, இசை, ஓவியம், மருத்துவம், ஜோதிடம், அரசியல், கட்டிடக்கலை, போர்க்கலை, சமையற்கலை என்பனவாகும். இது மட்டுமன்றி இயற்பியல், இலக்கியம், கணிதம் போன்ற பல துறைகளிலும் மிக சிறந்து விளங்கினார் ராவணன். அப்போதிருந்த பண்டிதர்களில் மிகவும் கற்றுத் தேர்ந்தவர் ராவணன்.
ராமனும் ராவணனும் போர் புரிந்து ராமன் சீதையை மீட்ட பிறகு ராவணன் தான் இறக்கும் தருவாயில் தான் கற்றதை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கும் வகையில் ராவணனின் சகோதரனுக்கு உபதேசம் செய்தார். லட்சுமனுக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களில் பெரும்பாலானவை ராவணனின் தனது சொந்த அனுபவங்களாகும். ராவணன் லட்சுமனுக்கு செய்த உபதேசத்தில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுவது, எப்போதும் நீ உனது தேரோட்டி, சமையல்காரன், வாயில் காப்போன் மற்றும் சகோதரனிடம் நல்ல உறவு முறை கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நினைத்தால் உன்னை எளிதாக வீழ்த்தி விடலாம். அது மட்டுமில்லாமல் உன் எதிரியின் திறமையை எளிதாக மதிப்பிட்டு விடாதே. கிரக மாற்றங்கள், நட்சத்திரங்கள் ஆகியவற்றில் நம்பிக்கை வை, அது உன் தலையெழுத்தை மாற்றிவிடும் என பல உபதேசங்களை செய்தார். ராவணன் மிகப்பெரிய இசைக்கலைஞன். தனக்கென ராவண வீணா எனும் இசைக்கருவியை உருவாக்கினான். அதில் சிவனை போற்றும் வகையில் சிவதாண்டவ பாடல்களை இசைத்திரித்தான். ராவணன் மிகவும் மருத்துவ திறமை கொண்டவன். ஆயுள் வேத மருத்துவத்தில் இவருக்கு கைவந்த கலை. நாடி பரீக்ஷா என்னும் புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அர்த்த சாஸ்திரா என்னும் புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். இப்புத்தகங்களில் எந்தெந்த நோயிற்கு எந்தெந்த அளவு மருந்து கொடுக்க வேண்டும் என்று விளக்கமாக எழுதியிருக்கிறார். காயங்களை உடனடியாக போக்க செந்தூர மருத்துவ முறையை கடைபிடித்திருக்கிறார். ராவணனன் ராவணன் மண்டோதரியை திருமணம் செய்தார். மண்டோதரி கற்பில் சிறந்தவளாக விளங்கினாள். இவள் இந்திரஜித், அதிசயகாயன் ஆகிய திறமை மிக்க மகன்களை பெற்றார். ராவணன் பல துறைகளில் சிறந்து விளங்கினார். சங்கீத துறை என்றாலும் சரி, இதனால் தான் தான் நினைத்து கொண்டவர்கள். ராவணனின் ஆட்சி காலமே ஈழத்தின் பொற்காலம் என கம்பன் வர்ணித்திருப்பது கண்டு ராவணனின் தம்பி விபீஷணன் ராமன் பக்கம் போய் சேர்ந்து கொண்டான். ராவ போரில் நின்றான், வெற்றியும் பெற்றான். அதன் பின்புதான் விபீஷணன் இலங்கையை ஆட்சி செய்தான். இப்போதுதான் தமிழரின் வரலாற்றில் மாபெரும் களங்கம் ஏற்பட்டது. ராவணனுக்கு பின் தமிழ் ஈழ பிரதேசங்கள் ஆரியர் கைவசமானது. இந்த போரில் இறுதியில் வெற்றி பெற மிகவும் பெரிய யாகம் ஒன்றை நடத்தினான் ராவணன். இந்த யாகத்தை நடத்த ராவணன் ஒரே இடத்தில் இருக்க வேண்டும். இதனை அறிந்து கொண்ட வானர படைகள் ராவணனுக்கு மிகவும் குளறுபடிகளை கொடுத்தது. ஆனால் ராவணன் எதிலும் அசையவில்லை. ஒரு கட்டத்தில் ராவணனின் மனைவியை எதிர்ப்படை கடத்தியது. மண்டோதரி கத்தி கூப்பாடு போட்டும் ராவணன் யாகத்தை கைவிடவில்லை.
ராமன் தன் மனைவிக்காக இவ்வளவு செய்து நீங்கள் ஒன்றுமே செய்யவில்லையே என மண்டோதரி கூற இராவணன் எழுந்து விட்டார். பின்பு வெற்றியடைந்த இனத்தவர்களாலே வரலாறு இப்படி மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இராவணனை அரக்கன் என கூறும் இப்படிப்பட்ட மாற்றியமைக்கப்பட்ட வரலாறு எம் தமிழர்களால் மாற்றியமைக்கப்பட வேண்டும். இதற்கெல்லாம் பதில் காலத்தின் கையிலே உள்ளது.